இவங்க கடகராசி, இவங்க லக்னமே அந்த ராசியே அதுவாக இருக்கிறதுனால கொஞ்சம் வேவரிங் இருக்கும். ஒரு நாள் ரொம்ப உயர்வாக நினைப்பாங்க, ஒரு நாள் நம்ம ஒன்றுமே இல்லையோ அப்படியோ அப்படின்னு நினைப்பாங்க. கடகத்தில் பிறந்தவங்க பௌர்ணமி வழிபாடு எப்போவுமே செய்யணும். எல்லாருமே செய்யறது சந்திரனை வந்து நம்ம வந்து இயக்கிறதுக்காக. இவங்க நரசிம்மரை வழிபடுறது, மலை ஏறி அவர் நரசிம்ம வழிபாடும் வழிபடுறது. அதே போல் சிவபெருமானுடைய திருவண்ணாமலை போகிறது, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு பண வரவுக்கு நல்ல ஸ்தலம். இதெல்லாம் போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்பு.
உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call 04445454545.
இந்த கடகராசிக்கு வந்து பணம் சேரணும், செல்வம் செழிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்?
கடகராசிக்கு தனஸ்தானாதிபதி யார் அப்படின்னா சிம்மம், சூரியன் அதிபதி. இவங்களுக்கு லாபாதிபதி அப்படி பார்த்தீங்கன்னா சுக்கிரனா வருவார், ரிஷபம் சுக்கிரனா வராரு. இவங்க கடகராசி பொதுவாக வந்து இவங்களுடைய மனநிலையை நான் எப்போவுமே சொல்லியிருக்கேன். இவங்க லக்னமே அந்த ராசியே அதுவாக இருக்கிறதுனால கொஞ்சம் வேவரிங் இருக்கும். ஒரு நாள் இப்படி இருக்கும், ஒரு நாள் ரொம்ப உயர்வாக நினைப்பாங்க, ஒரு நாள் நம்ம ஒன்றுமே இல்லையோ அப்படியோ அப்படின்னு நினைப்பாங்க, ஒரு நாள் ரொம்ப பெருசாக நினைப்பாங்க. கொஞ்சம் அந்த ஒரு இது இருக்கும். அதனால் இவங்க பௌர்ணமி வழிபாடு ரொம்ப நல்லது. இவங்க வந்து பொதுவாக பௌர்ணமிக்கு கடகத்தில் பிறந்தவங்க பௌர்ணமி வழிபாடு எப்போவுமே செய்யணும். எல்லாருமே செய்கிறது சந்திரனை வந்து நம்ம வந்து இயக்கிறதுக்காக. இவங்க கூடுதலாக இவங்க லக்ன ராசியாக இருக்கிறதுனால இவங்க வந்து அந்த பௌர்ணமி வழிபாடு ரொம்ப கட்டாயம். அந்த பௌர்ணமிக்கு விரதம் இருக்கிறது, கொஞ்சம் தியானம் பண்ணுறது, கோயிலுக்கு போகிறது, அம்பாள் கோயிலுக்கு போயிட்டு வரலாம் இவங்க சிறப்பு. இவங்க தனஸ்தானாதிபதி சூரியன், சூரியன் தந்தையை குறிக்கிறது சூரியன், சிவபெருமானை குறிக்கிறது சூரியன். அந்த மாதிரி சூரியன் சிம்ம வீடு வந்து மலையை குறிக்கிறது. அதனால் இவங்க நரசிம்மரை வழிபடுறது, மலை ஏறி அவர் நரசிம்ம வழிபாடும் வழிபடுறது. அதே போல் சிவபெருமானுடைய திருவண்ணாமலை போகிறது, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு பண வரவுக்கு நல்ல ஸ்தலம். இதெல்லாம் போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்பு. இவங்க அதே போல் கோதுமை வந்து மாடுக்கு கொடுக்கறது, கோதுமை தானம் கொஞ்சம் மாடு வச்சு பராமரிக்கிறவங்களுக்கு அந்த கோதுமையை மாவு போட்டு நீங்கள் கொடுக்கலாம். நீங்கள் உங்கள் வீடு பக்கம் வந்ததுன்னா நீங்கள் அதுக்கு ஒரு ரொட்டீனாக கொண்டு வரலாம். அது உங்களுக்கு முடியும் போது, உங்களுக்கு எப்போ ரொம்ப ஃப்ரீயாக இருக்கிறீங்களோ அது ரொம்பவே டிவி பார்த்துட்டு உங்களோட மொபைலை பார்த்துட்டு அதுலேயே நேரத்தை போக்காமல் இதுக்கு கொஞ்ச நேரம் நீங்கள் செலவு பண்ணி பாருங்களேன். கொஞ்ச நேரம் இதுக்காக இந்த பிரபஞ்சத்தோடு ஒன்றி நம்ம வந்து அந்த விலங்குகளோடு நம்ம வந்து ஒன்றி இருக்கும் பொழுது அது உங்களை அறியாமல் உங்களுக்கு அது உங்களோட இயக்கிடும், உங்களோட பண வரவை இயக்கிடும்.
Super ma'am, super. அதாவது வந்து ரொம்ப அழகாக ஒரு விஷயத்த சொல்லிட்டீங்க. மொபைலை விட்டுடுங்க, இந்த பிரபஞ்சத்தோடு இணைஞ்சு வாயில்லாத ஜீவன்களோடு இருந்தாலே போதும், வந்து பணம் வர ரொம்ப அழகாக உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னு சூப்பராக சொல்லியிருக்கீங்க. Super ma'am. So வந்து எல்லாருடைய தேவையுமே வந்து பணம் தான் அப்படின்றத நம்ம டிசைட் பண்ணிட்டோம். ஸோ இந்த பணம் நம்ம வீட்டில் சேரணும் அப்படின்னா என்ன பண்ணணும் முதல்ல?
ஓம் சரவணபவா.
முதல்ல என்ன சொல்லணும், பண வரவுக்கு எல்லாருக்குமே தெரியும் சுக்கிரனோட ஆதிக்கம் நல்லா இருக்கணும். சுக்கிரன் வலிமை பொருந்திய ஜாதகருக்கெல்லாம் பண வரவு வந்து நல்லாவே வந்துட்டுருக்கும். அது வந்து தனக்காரகர் குருவோடைய அருளும் நம்மளுக்கு வந்து வேணும்.
ஓகே.
இது ரெண்டு கிரகங்கள் வந்து இப்போ டெய்லி பண வரவு, தின கூலி, தினமாக அதை மாத வர்றது, இதெல்லாமே வந்து சுக்கிரனை சேரும். அந்த பண வருமானத்துக்கு வந்து சுக்கிரன். பெரும் பணம் அப்படின்னு சொல்கிறது வந்து guru. ஃபிக்ஸடில் போடுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு பெரும் பணத்தை குறிக்கிறது லட்ச கணக்கில் வந்து நம்மக்கிட்ட ஒரு இருக்குது அப்படின்னா அது குருவை வந்து சேரும். இப்போ நம்ம சுக்கிரனும் குருவும் ரொம்ப மெயினான கிரகமாக நம்ம எடுத்துக்கலாம். இந்த பண வரவுக்கு என்னெல்லாம் செய்யலாம்? கண்டிப்பாக சுக்கிரனை ஆக்டிவேட் பண்ணணும், சுக்கிரனை இயக்கணும். நம்மளோட ஜாதகத்தில் அவர் எப்படி வேணால் இருக்கட்டும், அவர் நீச்சமாக இருக்கலாம், பக்ரமாக இருக்கலாம், அஸ்தங்கமாக இருக்கலாம். ஒரு ஒரு ஜாதகத்துக்கு சுக்கிரன் தசை வந்திருக்கலாம், வராமல் இருக்கலாம். எல்லாருக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்காது. அதனால் சுக்கிரன் வந்து புது கிரகம். அது வந்து பொதுவான எல்லா கிரகங்கள் ஒரு இது மாதிரி சுக்கிரனும் ஒரு பொதுவான நவ கிரகத்தில் ஒன்று. அதுக்குரிய காரகத்துவத்தை நம்ம எடுத்துக்கணும். என்ன பண்ணலாம் அப்படின்னா கண்டிப்பாக சுக்கிரன் குரிய உலோகம் வெள்ளி. அதே மாதிரி சுக்கிரனோட பயிறு மொச்சப்பயிறு. மொச்சப்பயிறு வந்து நம்ம எடுத்துக்கிறது, உணவில் எடுத்துக்கிறது. மொச்சப்பயிறு வந்து கொஞ்சம் பேருக்கு ஏதாவது சுண்டல் செஞ்சு கொடுக்கலாம். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் இதெல்லாம் வந்து வழிபாடு மாதிரி சின்ன சின்ன வழிபாடுகள் தான். நம்ம இதை தின இதில் வந்து இதை சேர்த்துக்கணும். தினமும் என்னெல்லாம் செய்கிறோமோ அதில் இது ஒன்றும் ஒரு வாடிக்கையாக நம்ம வந்து வச்சுக்கிட்டோம்னா அதில் அந்த சுக்கிரனோட சிந்தனைகள் நம்மளுக்கு இருந்துக்கிட்டு இருக்கணும். இன்னொன்று வந்து நல்ல அலங்காரம், நல்ல ஒரு ரொம்ப சிம்பிளாக பெருசாக வந்து நகை ஆபரணங்கள்லாம் இருந்தால் தான் நம்ம இது பண்ணிக்கணும். ரொம்ப சுத்தமாக நீட்டாக, அது சுக்கிரனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு நேர்த்தியான கரெக்டாக இருக்கும். நேர்த்தியான இதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். நீட்டாக நம்ம ட்ரெஸ் பண்ணணும். அதாவது ஆடம்பரமாக இருக்கணும்லாம் கிடையாது. அதே மாதிரி பெரிய கவர்ச்சியான ஒரு இதுவெல்லாம் தேவையே இல்லை. நேர்த்தியாக நல்லா சுத்தபத்தமாக நல்லா இருக்கும். நம்மக்கிட்ட இருக்கிறதுல நல்லா நல்லா பயன்படுத்தணும். ஒரு மாதிரி அழுக்காக இருக்கிற மாதிரி அந்த மாதிரியெல்லாம் நம்ம அது கொஞ்சம் சுத்தமாக இருக்கிறதுனாலே துணியாக இருந்தாலும் அது சுத்தமாக உடுத்தணும். அது சுக்கிரனுக்கு வந்து அது ரொம்ப முக்கியம். இன்னும் சுக்கிரனுக்கு ஆபரணம் அப்படின்னு சொன்னால் வெள்ளி பொருளை சொன்னேன். வெள்ளி வந்து நிச்சயமாக வந்து சுக்கிரன் வந்து பணத்துக்கு ஒரு அதிபதியாக இருந்தாலும், ஆடை ஆபரணங்கள் இதுக்கான இதாக இருந்தாலும் சுக்கிரன் வந்து கலத்திரக்காரகர். அவர் வந்து மனைவியை குறிக்கிற ஒரு இது. கலத்திரம் அப்படின்றது பொது, ஆணுக்கும் பெண்ணுக்கும் ரெண்டுமே திருமணத்துக்குரிய கலத்திரக்காரகர். பெண்ணுக்கு வந்து குறிப்பாக வந்து செவ்வாயை சொல்லுவாங்க, பொதுவான கிரகம். அப்போ சுக்கிரன் வந்து மனைவியை குறிக்கிற கிரகம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போது இப்போ சுக்கிரன் மனைவி, கணவன் மனைவிக்குள்ளே ஒரு கருத்து வேறுபாடோ இல்லை ஒரே இது பிரச்சனைகள் இருக்குன்னா அந்த வெள்ளி காப்பு வந்து போட்டுக்கலாம். கையில் வந்து வெள்ளி காப்பு, இது சுக்கிரமேடு, சுக்கிரமேடில் வந்து படும் அந்த வெள்ளி காப்பு அப்படின்றது அந்த சுக்கிரமேடில் படும். அப்போ இது ஒரு சின்ன பரிகாரம். நம்ம அந்த வெள்ளி காப்பு போடுறதுன்றது கணவன் மனைவிக்குள்ளே ஒரு அந்யோன்யம். கணவர் வந்து ஆண்கள் வந்து இதை போட்டுக்கிறது ரொம்ப விசேஷம். இது வந்து நல்லாயிருக்கும், அது போட்டு பாருங்களேன். வெள்ளி காப்பு போட்டிருக்கிறது அது ரொம்ப நமக்கு வந்து கீழே வந்து விழற மாதிரி ரொம்ப லூஸாக அப்படிலாம் அதை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி போட்டுக்கணும். போடணுன்றது அது டிஸ்டர்பாக நமக்கு இருக்கக்கூடாது. அது நல்லா அது இருக்கிற மாதிரி நல்லா இருக்கணும். அந்த மாதிரி போட்டுக்கலாம். வெள்ளிக்குடிய பச்சை இதை மொச்சப்பயிறு சொல்லியிருந்தேன். ஸோ இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன இதுதான். அதே மாதிரி வீட்டில் வந்து சுத்தபத்தமாக இருக்கணும். அப்புறம் சாம்பிராணி போடுறது, வாசனை திரவியங்கள் சுக்கிரனை குறிக்கிறது. வாசனை திரவியம் நிறைய பேருக்கு சென்ட்டெல்லாம் பிடிக்காது. நிறையா பர்ஃப்யூம் யூஸ் பண்ணுறதெல்லாம் ஸ்மெல்லெல்லாம் பிடிக்காது. ஜவ்வாது இது போல் இந்த மாதிரி நாட்டு மருந்து கடையில் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் லைட்டாக எடுத்து நம்மளோட அந்த உடலில் எங்கேயாவது அது மாதிரி கொஞ்சம் நம்ம தேய்ச்சிக்கலாம். தேய்ச்சிக்கிறது நம்மளுக்கு அந்த வாசம் நல்லாயிருக்கும். அந்த உள்ளே இருக்கிற அந்த இது நல்லாயிருக்கும்.
ஓகே. சுக்கிரனுக்கு வந்து சுத்தமாக இருக்கிறதும் வந்து எளிமையாக இருக்கிறதும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு.
எளிமையாக இருக்கும், நல்லா நேர்த்தியாக இருக்கணும். எளிமைன்றதை விட நல்லா எவ்வளோ நமக்கு ஆடம்பரமாக நல்லா பண்ணுறவங்க இருக்கிறவங்க நல்லா பண்ணிக்கலாம்.
ஓகே
இல்லை நாளைக்கு இவ்வளோ தான் என்னால் பண்ண முடியாது, அந்த ஒரு அது நொந்துக்க கூடாது. நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை அழகாக நேர்த்தியாக பண்ணி நம்ம ஹாப்பியாக இருக்கணும். அதை சுக்கிரனுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ நம்மக்கிட்ட இன்னும் வசியப்படும்.
ஓகே
இப்போ நமக்கு இருக்கிறத வந்து நம்ம நல்லா வச்சுக்கும் போது சுக்கிரனுக்கு வந்து இவங்களுக்கு ரொம்ப பிடிக்குதுன்ற போது நமக்கு அது வசியப்படும்.
ஓகே.
இந்த மாதிரி
சுக்கிரன். ஓகே. இப்போ சுக்கிரன் ஸ்ட்ராங்காக இருந்தாலே வந்து பண வரவு ஓரளவுக்கு.
அது வந்து பொதுவாக நீங்கள் அது பார்க்குற ஜாதகத்தை பொறுத்துமா நீங்கள் பார்த்தா கூடமே அது இருக்குது, வலிமை இருக்குது, பொருந்தி இருக்குன்றதை பார்த்து சொல்லணும். அது இல்லாமையும் நம்ம சுக்கிரனை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தில் நம்ம வசியப்படுத்தலாம்.
ஓகே.
அதுக்காக இந்த இது அதுதான்.
Super ma'am, super.
உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் மேக்ஸ் கோல்ட். கால் 04445454545. தங்கம்னா காசு, அது விற்கணும்னா மேக்ஸ்.